நம்ம குழந்தை வளர்ப்பு பற்றி தாங்க நம்ம பார்க்க போறோம். இதுல வந்து ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, குழந்தையோட வந்து தலை நிக்கிற வரைக்கும் பார்த்து கவனமா வந்து குழந்தைய கையாளணும். இல்லைன்னா வந்து குழந்தைக்கு வந்து உர விழுந்துரும். அடுத்ததா குழந்தைக்கு வந்து டானிக் கொடுக்கும் போதோ இல்லைன்னா வந்து டிராப்ஸ் ஏதாவது கொடுக்கும் போதோ வந்து குழந்தையோட தலையை வந்து இப்படி லெஃப்ட் ஹேண்ட் வச்சு இப்படி தலையை வந்து நிமித்தி வச்சுதான் வந்து குழந்தைக்கு கொடுக்கணும். இல்லைன்னா குழந்தைக்கு வந்து விடாம விக்கல் வந்துரும். ஸோ குழந்தைய வந்து கொஞ்சம் நிமித்தி வச்சு கொடுக்கறது ரொம்ப நல்லது. குழந்தை பிறந்து முதல் 6 மாசம் வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் தாய்ப்பால் மட்டும்தான் கொடுக்கணும். வேற எதுவுமே கொடுக்காம இருக்கிறது ரொம்ப நல்லது. 6 மாசம் வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் தாய்ப்பால் கொடுக்கறது குழந்தைங்களோட ஃபியூச்சர், அவங்களோட ஹெல்த்துக்கு வந்து அது ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ நைட்டு தூங்கும் போது என்னன்னு பாத்தீங்கன்னா, பிறந்த குழந்தைகளுக்கு வந்து ஒரு 1.5 மணி நேரத்துக்கு ஒரு தடவை குழந்தைக்கு வந்து தாய்ப்பால் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். நல்லா தூங்கிட்டு இருக்கு அப்படின்னு நினைச்சு நம்ம விட்டுறக்கூடாது. ஏன்னா அது மட்டும்தான் அதுக்கு சாப்பாடுங்கிறதுனால 1.5 ஹவர்ஸ் ஒரு தடவை வந்து நம்ம குழந்தைக்கு வந்து தாய்ப்பால் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி 1 முதல் 6 மாசம் வரைக்குள்ள குழந்தைங்களுக்கெல்லாம் ஒரு நாளைக்கு கண்டிப்பா 4 தடவையாவது நல்லா உடம்பெல்லாம் தொடச்சு விட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி விட்டுறணும். இல்லைன்னா வந்து அதுவே வந்து இன்ஃபெக்ஷன் ஆகுறதுக்கு ரொம்ப சான்சஸ் இருக்கு. ஏன்னா அப்பப்போ வந்து வாயில ஏதாவது படும் சின்ன குழந்தைங்களுக்கு. ஸோ ட்ரெஸ்ஸை வந்து ஒரு தடவைக்கு ஒரு நாளைக்கு 4 தடவை வந்து ட்ரெஸ் மாத்திரணும். இப்போ ஓரளவு ஸ்கூலுக்கு போற ஸ்டேஜ் இருக்காங்க இல்லையா, அந்த பசங்களை வந்து நம்ம எப்படி வந்து நம்ம ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம இப்ப பார்க்க போறோம். அதாவது என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப ஓரளவு பெரிய பசங்க, ஒரு 10 இயர்ஸ் 15 இயர்ஸ் அந்த மாதிரி குழந்தைங்களாம் நம்ம எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணலாம்? முதல்ல வந்து அவங்களோட தனிப்பட்ட விருப்ப வெறுப்பு என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது நம்மளோட ஆசை என்னவோ அதை மட்டும் அவங்கள செய்ய வைக்கணும்னு நினைக்காம அவங்களோட ஃபியூச்சர் எய்ம் என்ன அப்படிங்கிறத கேட்டு அவங்களோட இஷ்டத்துக்கு நம்ம ஹெல்ப் பண்ணணும். அதுதான் வந்து அவங்களோட ஃபியூச்சருக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ உள்ள பெற்றோர்கள்லாம் நம்ம என்ன பண்றோம், குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப அவங்க கேட்டது எல்லாம் உடனே வாங்கி கொடுத்து அவ்வளோ செல்லம் கொடுத்து வளர்க்குறோம். ஸோ அந்த மாதிரி ஓவர் செல்லமாவும் இருக்கக்கூடாது. அதே நேரத்துல எப்பயுமே திட்டிக்கிட்டு நீ எப்பவுமே நீ ஃபர்ஸ்ட் மார்க் தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓவரா வந்து நம்ம திட்டிட்டேவும் இருக்கக்கூடாது. கிராஜுவலா வந்து பசங்களை வந்து நம்ம கொண்டு போகணும். அதாவது திட்ட வேண்டிய இடத்துல திட்டணும். எப்ப நம்ம வந்து அன்பா இருக்கணுமோ அதே நேரத்துல நம்ம குழந்தைங்களை நம்ம அன்பாவும் கொண்டு போகணும். அதுதான் வந்து நம்ம குழந்தைய ஹேண்டில் பண்றதுல ரொம்ப முக்கியமான விஷயம். அந்தந்த சுச்சுவேஷன் ஒண்ணு இருக்கு. ஏன்னா அந்த குழந்தைங்களோட மூட் அவுட் எப்ப ஆகும்னு பாத்தீங்கன்னா, அவங்க ஏதாவது சொல்ல வராங்கன்னா அதை முதல்ல நம்ம வந்து கேட்கணும். ஓகே, இது உனக்கு பிடிச்சிருக்கா, இது ஓகேவா அப்படிங்கறத நம்ம கேட்டு அவங்களுக்கு ஏத்த மாதிரி நம்ம அவங்களோட மனசு போல நம்ம ஹேண்டில் பண்ணி கொண்டு போனோம்னா கண்டிப்பா நம்ம சொல்றதையும் அவங்க வந்து கண்டிப்பா கேட்பாங்க. இப்போ நம்ம சின்ன குழந்தைங்களுக்கு இப்போ அவங்க ஏதாவது அடம் பிடிச்சு கேக்குறாங்கன்னா அதை உடனே வாங்கி கொடுத்துட்டோம்னு வைங்களேன், அப்ப உலகத்துல வந்து என்ன நடக்கு, லைஃப வந்து எப்படி லீட் பண்ணி கொண்டு போகணும் அப்படிங்கறது அவங்களுக்கு தெரியாமையே போயிடும். அதாவது எதை எப்ப செய்யணுமோ அதை அப்படி செஞ்சு உலகத்துல உள்ள எல்லா விஷயங்களுமே அவங்களுக்கு தெரியற அளவுக்கு நம்ம அவங்களுக்கு கத்து கொடுத்து கொண்டு போறதுதான் அவங்களோட ஃபியூச்சர் லைஃப்க்கு வந்து அது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். குழந்தைங்க கிட்ட என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்களோட கனவை வந்து அவங்க கிட்ட வந்து திணிக்காதீங்க. அதே நேரத்துல அதிகமா செல்லம் கொடுத்தும் வளர்க்க வேண்டாம்.
அப்படி நீங்க ஓவரா செல்லம் கொடுத்தீங்கன்னா சோசியலா எப்படி கனெக்ட் பண்ணணுங்கிறது, அந்த கனெக்ட் ஆகி இருக்கணுங்கிறது அந்த குழந்தைங்களுக்கு தெரியாமையே போயிடும். குழந்தைங்களுக்கு நம்ம முதல்ல மரியாதையை கத்துக் கொடுக்கணும். அதாவது ரேஞ்ச் பார்க்காம எல்லாரையும் வந்து ஒரே விதமா ட்ரீட் பண்றது எப்படி அப்படிங்கறத நம்ம பேசிக்கா நம்ம குழந்தைங்களுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம சொல்லிக் கொடுக்க வேண்டிய விஷயம். வீட்டுல உள்ள ப்ராப்ளம்ஸை வந்து நம்ம குழந்தைங்க கிட்ட திணிக்க கூடாது. அதாவது பெரியவங்களுக்குள்ள சண்டையை வந்து நம்ம சின்ன பசங்க முன்னாடி நம்ம சண்டை போடக்கூடாது. அதுவே குழந்தைங்களோட மனசை பாதிக்கிற மாதிரி ஆழமா அவங்க மனசுல பதிஞ்சிரும். சோ நம்மளோட ப்ராப்ளம்ஸ் வந்து தனியா தான் இருக்கணும். பசங்களுக்கு தெரியுற மாதிரி வீட்டுல உள்ள பெரியவங்க வந்து அவங்க முன்னாடி சண்டை போடாம இருக்கிறது ரொம்ப நல்லது. என்ன நேயர்களே, இன்னைக்கு நம்ம குழந்தை வளர்ப்பு எப்படிங்கிறத பத்தி நம்ம நல்லா தெரிஞ்சுக்கிட்டோமா? இது வந்து உங்க எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.
நன்றி திருமதி சங்கரி கணேஷ் அவர்களே. அன்பு சொந்தங்களே, இதோ இன்றைய நிகழ்ச்சியின் நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். இன்னைக்கு நிகழ்ச்சியில நான் சொன்ன கருத்துக்கள் உங்க எல்லாருக்கும் பிடித்தமானதாகவும் உபயோகரமானதாகவும் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நிகழ்ச்சி இத்துடன் நிறைவடைகிறது. மீண்டும் நாளை காலை இதே 11 மணி முதல் 12 மணி வரை உங்கள் அனைவரையும் சந்திப்பதற்கு காத்திருக்கிறாள் உங்கள் அன்பு சச்சு.